தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் இருக்கிறார்கள் நாங்கள் பதினைந்தாயிரம் கோடிக்கு நாங்கள் பாக்ஸ்கான் முதலீட்டை கொண்டு வந்திருக்கிறோம் இன்னைக்கு செய்தி வந்திருக்கு ஆனால் பாஸ்கான் நிறுவனம் இன்னைக்கு ஒத்த செய்தியை மறுத்திருக்கிறது பாக்ஸ்கான் நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட ஒரு நிறுவனம் அந்த நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு யார் முதலமைச்சராக இருந்தார்கள் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அன்றைய தினம் முதலமைச்சராக இருந்தார் அன்னைக்கு யார் தொழில்துறை அமைச்சராக இருந்தார்கள் உங்கள் முன்னால் நிற்கிற நான் தான் தொழில் துறை அமைச்சர் ஆனால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பாஸ்கான் நிறுவனத்தை பதினாயிரம் கோடி ரூபாய்க்கு நாங்கள் கொண்டு வந்தோம் என்று யாரோ பெத்த பிள்ளைக்கு இவங்க அப்பான்னு பெயர் வைக்கிறாங்க பாஸ்கான் நிறுவனம் அது டி ஆர் டிஆர்பி ராஜா நாளைக்கு அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு தெரியல ஏற்கனவே வெளிநாட்டுக்கெல்லாம் போனீங்களே எவ்வளவு தொழில்களை எவ்வளவு தொழிற்சாலை கொண்டு வந்தீர்கள் என்ன எம்ஓ போட்டிகள் வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதை கேட்டது அண்ணன் எடப்பாடி அவர்கள் கேட்டாங்க அண்ணன் எடப்பாடி அவர்கள் கேட்கும்போது ஒரு சின்ன வெள்ள பேப்பரை அப்படியே காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு சொல்றார் ஒரு அமைச்சர் இப்படி பதில் சொல்லலாமா டிப்டி ஸ்பீக்கராக இருந்த அண்ணன் விபி துரைசாமி அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் ஒரு பேப்பரை காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கை அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் என்ன எல்லாமே போய் அரசனும் போய் ஆண்டியும் போய் இங்கே எல்லாருமே போய் திமுகவை பொருத்த மட்டில்